வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருவெண்ணியூர் திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி நாற்பத்தைந்து. இது வந்து ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகை நீடாமங்கலம் பாதையில் இருக்குது. நாகையிலேருந்து சென்று வரத்துக்கு ப போக்குவரத்து உண்டு. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா அழகான கற்கோயில். இறைவன் கற்ப கழிகளை ஒன்று சேர்த்து வைத்தார் போன்ற வடிவினர். சுயம்பு விக்கிரகங்கள் அழகாய் உள்ளன. திருஞான சம்பந்தரும் இங்கே பதிகம் பாடியிருக்கிறாரு. பதிக வரலாறு. அவளிவா நல்லூர் வந்த அப்பரடிகள் திருவெண்ணியூர் போந்து பெருமானை போற்றி இதுல வந்து இரண்டு பதிகங்கள் பாடுகின்றார். இது முதல் பதிகம். திருச்சிற்றம்பலம் திருமுறையில ஐந்துல பதினேழு, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இறைவன் வெண்ணிக் கரும்பர், இறைவி அழகிய நாயகி. தலவிருட்சம் நந்தியா வர்த்தம். தீர்த்தம் சூரிய சந்திர தீர்த்தங்கள். திருச்சிற்றம்பலம். முத்தினை பவளத்தை முளைத்த வெம் தொத்தினை சுடரை சுடர் போலொளி பித்தனை கொள்ளும் நஞ்சினை வானவர் நித்தனை நெரு நற்கண்ட வெண்ணியே. சிவனார் முத்தாக பவளமாக முளைத்த எம் வித்தாக கொத்தாக சுடராக விளங்குபவர். இவர் பேருன்ப உடையவராகி விண்ணவர்களை அச்சுறுத்த தோன்றிய ஆலகால நஞ்சினை அமிர்தாக தானே எடுத்து உண்டவர். அவர் என்றும் அழியா தன்மையராகி பழமையான வெண்ணியூரில் வீற்றிருப்பார். வெண்ணித் தொல்நகர் மேய வெண் திங்களார் கன்னித் தொத்த சடையர் கபாலியர் எண்ணித் தம்மை நினைத்திருந்தேனுக்கு அன்னித் திட்டமுது ஊறும் என் நாவுக்கே. பழமையான வெண்ணியில் மேவியவர் வெண்மையான சந்திரனை சூடி கொன்றை கண்ணியும் கொண்டு கொத்தாக விளங்கும் சடையுடையவர் கபாலத்தை கையில் கொண்டவர். இப்பெருமானை எண்ணி இருப்பேனுக்கு அவர் நினைவே என் அருகில் இருப்பதாக எண்ணி நாவில் இன்சுவை ஊறும். காற்றினை கணநிலை கதிர்மாமணி நீற்றனை நினைப்பார்வினை நீக்கிடும் கூற்றினை உதை திட்ட குணமுடைய வீற்றினை நெரு நற்கண்ட வெண்ணியே. சிவனார் காற்றும் வானும் ஒளிவிடும் மணியும் ஒத்தவர். திருநீர் அணிந்த நல்மேனிய நினைப்பாரின் வினையை அறுக்கும் பேரருளாளர். அருட்குணம் கொண்டு மார்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்தவர். இப்பெருமான் வீற்றிருப்பது தொன்மையான வெண்ணியே ஆகும்.
நல்லனை திகழ் நான்மறை ஜோதியை சொல்லனை சுடரை சுடற்போலொரில் கல்லனை கடிமாமதில் மூன்றெய்த வில்லனை நெருநற்கண்ட வெண்ணியே. நல்லவனை விளங்கும் நான்மறை ஓதும் பிரானை சொல்வடிவானவனை ஒளியை சுடர்விடும் ஒளிரும் திருக்கைலை மலையானை திரிபுரம் எரித்த வில்லுடையானை நேற்று கண்ட வெண்ணியே இன்று எம்மை இதுவும் செய்யாது. சுடரை பொழுரொளி சுண்ண வெண்ணீற்றானை அடரும் சென்னியில் வைத்த அமுதினை படரும் செஞ்சடை பால்மதி சூடிய இடரை நீக்கிய யான் கண்ட வெண்ணியே. சுடர் ஒளி போல ஒளி வீசும் வெண்ணீற்று பொடியடி மேனியனை மலர்களிலும் இதழ்களில் மடர்ந்து மேவும் செஞ்சடையில் பாலனைய மதியை சூடியவனை இடர்களை இன்ப இறைவனை யான் கண்டது வெண்ணிய தலமாகும். பூதநாதனை பூம்புகலூரானை தானத்த தவமும் மதிசூடியை நாதனை நான் நல்லமறை ஓதியை வேதனை நெரு நற்கண்ட வெண்ணியே. பூதகணங்களுக்கு தலைவனை பூக்கள் மிகுந்துள்ள பூம்புகலூரானை மகரந்தம் போன்று வண்ணமுடைய திங்களை சூடியவனை அனைவருக்கும் தலைவராக விளங்கும் தலைவனை நான்மறை ஜோதியை மறைப்பொருளானவை நேற்று வெண்ணியில் கண்டு வணங்கினேனே. ஒருத்தியை ஒரு பாகத்து அடக்கியும் பொருத்திய புனி தன்புரி சடை புன் சடை கருத்தனை கரை கண்டனை கண்ணுதல் திருத்தனை நெரு நற்கண்ட வெண்ணியே. உமையை ஒரு பாகத்தில் கொண்டு கங்கையை புஞ்சடையில் பொருத்திய புனிதனை கருத்துள் இருப்பவனை திருநீலகண்டனை நெற்றிக் கண்ணனை திருநடனம் ஆடுபவனை நேற்று வெந்நீர் கண்டு வணங்கினேன். சடையனை சரி கோவண ஆடை கொண்டு உடையனை உணர்வுவார் வினை தீர்த்திடும் படையனை மழுவாளோடு பாய்ந்தரும் விடையனை நெரு நற்கண்டு வெண்ணியே. சடைமுடி உடையவனை கோவண ஆடையினை கொண்டான கொண்டானை வினை தீர்க்கும் மழுவாளோடு பிறவு கொண்டானை பாய்ந்து செல்லும் விடையை பெற்றானை நேற்று வெண்ணியீர் கண்டு வணங்கினேன். பொருருப்ப புனை புனலாளோடு புன்சடை அறுப்பனை இளத்திங்கள் அங்கண்ணியன் பருப்ப தம்பரு விழுத்தொழு தொண்டர்கள் விருப்பனை நெரு நெற்கண்ட வெண்ணியே. திருக்கைலாய மலைக்கு உரியானை சடையில் கங்கை கொண்டவனை அரும்பனை இளந்திங்களை கன்னியாக கொண்டானை திருக்கைலை போற்றி புகழ்ந்தேத்தும் தொண்டரின் விருப்பத்திற்குரியானை நேற்று வெண்ணியில் கண்டு வணங்கினேனே. சூழ வந்தனை வல்ல எம் சுந்தரன் கோலமாம் அருள் செய்தோர் கொள்கையான் கால நஞ்ச உதைத்திருள் கண்டமாம் வேலை நஞ்சனை கண்டது வெண்ணியே. வஞ்சிப்பவர்களின் வஞ்சனையை களைய வல்லானை திருமேனி காட்டி அருள் செய்யும் கொள்கையினை காலன் அஞ்சும்படி உதைத்தவனை கடலில் தோன்றி ஆலகால நஞ்சனை உண்டு விண்ணவரை வாழ்வித்தோனை யான் நேற்று வெண்ணியில் கண்டு வணங்கினேனே.
இலையினார் கொன்றை சூடிய ஈசனார் மலையினால் அரக்கன் திரள் வாட்டினார். சிலையினால் மதில் செய்தவன் வெண்ணியை தலையினால் தொழுவார் வினைத்தாவுமே. இலையோடு கூடிய கொன்றை மாலை சூடிய இறைவன் கைலை மலையினால் ராவணனின் வலிமையை அழித்தவர். மேருவை வில்லாக கொண்டு முப்புறங்களை எரித்தவர். இப்பெருமான் எழுந்தருள் இருக்கும் வெண்ணியை தலை சாய்த்து தொழும் அடியார்களின் வினை அறுபடுமே. திருச்சிற்றம்பலம்.